Welcome to SVT Cars. நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரெண்டு ALTO வந்திருக்குங்க. ரெண்டுமே பட்ஜெட் கார்ஸு. ஒன்று லோக்கல் நம்பரு, ஒன்று 29 நம்பரு. பார்க்கலாம் வாங்க. 2011 மாடலுங்க. ரெண்டு ஓனர் கண்டிஷன், 87,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. நாலு டயர் புதுசு, AC, power window, power steering எல்லாம் வந்துருங்க. பெட்ரோல் வண்டி, ரொம்ப வண்டி பக்கா தெளிவாக இருக்குங்க. வண்டி பாருங்கள். நாலு பவர் விண்டோ வந்துருங்கண்ணா. பவர் ஸ்டேரிங், ஏசி எல்லாம் வந்துருங்க. செட்டு, சீட் கவரு எல்லாம் பக்காவாக இருக்குங்கண்ணா. பாருங்கள். ஆல்டோவில் பவர் விண்டோ வராதுங்க, ஆல்டர் பண்ணியிருக்குது. நாலுமே புது டயருங்க. கிலோமீட்டர் 87,000 ஓடி இருக்குங்க. வண்டி ரொம்ப தெளிவாக இருக்கும். இன்டீரியர்லாம் ரொம்ப நல்லா நீட்டாக இருக்குங்க. ரொம்ப நல்லா இருக்கு பாருங்கள். ஏசி பக்கா கூலிங் இருக்குங்க. நல்லா கூலிங்காக இருக்கும். இந்த வெயிலுக்கு ரொம்ப நல்லா கூலிங் இருக்கும். லோக்கல் நம்பர் தாங்க. 29 தருமபுரி ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. வண்டி ரொம்ப தெளிவாக இருக்குது. சில்கி சில்வர், ரொம்ப தெளிவான வண்டிங்க. என்னோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 2,20,000 ரூபாய்க்கு ஃபைனலாக கொடுத்துர்லாங்க. 2010 கடைசி, 11 ரிஜிஸ்ட்ரேஷன், ரெண்டு ஓனர். வாங்க அடுத்து பார்ப்போம். இது 2013 ALTO K10ங்க. வெறும் 37,000 கிலோமீட்டர் சர்வீஸ் ரெக்கார்டுங்க. ஈரோடு நம்பர், லோக்கல் நம்பருங்க. பியூர் பெட்ரோலு. வண்டி ரொம்ப தெளிவாக இருக்குது. ஒயிட் கலருங்க. ஒரே ஓனர் கண்டிஷன் இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 37 தான் ஓடிக்குது. Pure petrol. Seat cover இதெல்லாம் ரொம்ப நீட்டாக இருக்குங்க. ஏசி நல்லாயிருக்கும். டயர்னாலும் ஒரு 70% இருக்குங்க. பேக் சீட் பாருங்கள், ரொம்ப தெளிவாக இருக்கும். வண்டி டென்ட்டு கிராச் எதுவும் கிடையாது. ரொம்ப தெளிவான வண்டிங்க. இன்டீரியர் பக்காவாக இருக்குங்க. உள்ள AC, power window, power steering எல்லாமே தெளிவாக இருக்குங்க. சீட் கவர் வந்து எல்லாம் பக்காவாக இருக்குங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரே ஓனர், ஈரோடு நம்பருங்க. 37,000 கிலோமீட்டர் கம்பெனி சர்வீஸுங்க. 2,75,000 ரேட் சொல்லுதுங்க. நேரில் வாங்க, குறைச்சி பண்ணிக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணித்தரேங்க. வாங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.